ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், நட்சத்திரங்களினுடைய அற்புதமான விஷயங்களை இன்று நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களும் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லையோ அந்த கிரகங்களுடைய காரகத்துவங்கள், அந்த கிரகங்களுடைய பாவக ரீதியான காரகத்துவங்கள் ஜாதகருக்கு முழுமையாக கிடைப்பதில்லை என்பதுதான் உண்மை. முதலில் கிரகங்களுடைய காரகத்துவத்தையும் அதே போல பாவகங்களுடைய காரகத்துவத்தையும் நாம் சற்று உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக நாம் சொல்லும் பொழுது ஒரு ஜாதகத்தில் நிலமகன் இடம் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான். இது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அதே போக பாவக ரீதியாக நாம் பார்க்கின்ற பொழுது நான்காம் பாவகம் இடம் வீடு சார்ந்த விஷயங்களை சுட்டி காட்டுகின்றது. அப்பொழுது எவரொருவர் ஜாதகத்தில் இடம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நன்மைகள் நடைபெறாது, அது சார்ந்த விஷயங்கள் நடக்காது என்று பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலோ உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் பாவக அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் உங்களால் அந்த இடம் வீடு சார்ந்த விஷயங்களை அடைய முடியாது அல்லது அனுபவிக்க முடியாது என்பதுதான் உண்மை. அதே போல ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை, அதே போல நாலாம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை என்று பார்க்கின்ற பொழுது ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் நான்காம் அதிபதியுடைய எனர்ஜியை கொண்ட, அதாவது நான்காம் அதிபதியுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ஏதேனும் ஒரு முறையில் அந்த பிராப்தத்தை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு இடம், அதாவது நான் சொல்வது இடம் மட்டும்தான், வீடு சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கொள்கின்ற பொழுது இடத்தோடு அமையக்கூடிய வீடு, அதாவது இடத்தோடு அமையக்கூடிய வீடு செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனாக வரும். அல்லது பிளாட்டாக நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பிளாட்டாக வாங்கக்கூடிய விஷயங்கள் சுக்கிரனை சாரும். ஆக நாம் உங்கள் ஜாதகத்தில் ஒரு இடத்தோடு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கின்றதா என்று பார்க்கின்ற பொழுது உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம், உதாரணமாக ஒரு ஜாதகர் துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்து அவருடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரங்கள், அதாவது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலோ அல்லது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்களான மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலோ அவர்களால் கண்டிப்பாக அந்த இடம் வீடு சார்ந்த விஷயங்களுடைய பலாபலன்களை அனுபவிக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஒரு சில நபர்களுக்கு முன்ஜென்ம கர்மா அடிப்படையில் உதாரணமாக செவ்வாய் பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களான கார்த்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் அவர்கள் முன்ஜென்ம கர்மா அடிப்படையில் எப்படியாவது அடைந்து விடுவார்கள் அந்த இடம் சார்ந்த யோகத்தை. இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தினுடைய பிராப்தம் இல்லை என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு கிர கிரகத்தினுடைய பிராப்தத்தை அடைய வேண்டும் என்றால் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் கண்டிப்பாக கிரகங்கள் இருக்க வேண்டும். உதாரணமாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஏழாம் வீடு சுக்கிரனாக வருகின்ற லக்னம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மேஷ லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒருவருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அமையுமா? ஒரு ஆண் ஜாதகம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய ஜாதகத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையுமா என்று பார்க்கின்ற பொழுது முதலில் ஏழாம் அதிபதி யார் என்றால் சுக்கிரன் தான். பொதுவாக களத்திரகாரகன் என்பவர் சுக்கிரன் தான். அப்பொழுது களத்திரகாரகனாகிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலோ, உதாரணமாக பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலோ, அல்லது பொதுவாக சுக்கிர பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களான திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலோ உறுதியாக சொல்லலாம் அவர்களால் அந்த திருமண வாழ்க்கை கொடுப்பினையை கண்டிப்பாக அனுபவிக்க முடியாது. அப்பொழுது மேஷ லக்னத்தில் பிறந்த யாராயினும் சரி, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஏழாம் அதிபதியாகிய அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம், அதே போல சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களான திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் உங்கள் உங்களுக்கு சில நபர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு திருமணம் நடைபெற்றாலும் திருமண முறிவு அல்லது திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக ஏற்படும். இப்படி ஜாதகத்தில் அந்த நட்சத்திரத்துடைய தன்மையை நாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் தன காரகன் என்று பார்க்கின்ற பொழுது குரு பகவானை நாம் குறிப்பிடுவோம். அப்பொழுது எவர் ஒருவர் ஜாதகத்தில் தனஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டு அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ குருவினுடைய நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லாமல் இருக்கின்றதோ அவர்களாலும் குடும்பம் சம்பந்தமான விஷயங்களிலும் அதே போல தன ரீதியான விஷயங்களிலும் போதிய ஒரு நன்மையை பெற முடிவதில்லை என்பதுதான் உண்மை. உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக யார் வருவார் என்றால் புதன் பகவான் வருவார். அதேபோல் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் ஐந்தாம் அதிபதியாக குரு பகவான் வருவார். எவராக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு இரண்டாம் அதிபதியுடைய அந்த புதன் பகவானுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் யாருக்கெல்லாம் கிரகம் இல்லையோ, அதே போல தனகாரகனாகிய குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் யாருக்கெல்லாம் கிரகங்கள் இல்லையோ அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அடிபடுகிறது அல்லது தனரீதியான விஷயங்களில் போதிய ஒரு உயர்வை அவர்களால் பெற முடியாமல் போய்விடுகிறது என்பது சத்தியமான உண்மை. ஒரு சில நபர்களுக்கு முன்ஜென்மா கர்மா அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் புதன் பகவானுடைய நட்சத்திரங்களை கொண்ட, அதாவது புதன் பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள், அதாவது ரோகிணி, உத்திரம், பூராடம். அவர்களுக்கு ரோகிணி, உத்திரம், பூராடத்தில் கிரகம் இருந்தால் கூட ஒரு சில சமயங்களில் முன்ஜென்ம கர்மா அடிப்படையில் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த தன ரீதியான விஷயங்கள், குடும்ப ரீதியான விஷயங்கள் அமைந்து விடுகிறது. அதே போல் எவராயினும் சரி, குருவினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை குருவினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லை என்றாலும் கூட குரு பகவானின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களான மிருகசிரிச நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களிலாவது கிரகங்கள் இருக்க வேண்டும். ஆக ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்து அவருக்கு புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புதன் பகவானின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களான ரோகிணி, உத்திரம், பூராடம், குரு பகவானுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அதே போல குரு பகவானின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களான மிருகசிரிடம், அஸ்தம், உத்திராடம், இந்த பன்னிரண்டு நட்சத்திரங்களில் அந்த ஜாதகருக்கு கிரகங்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக அடித்து சொல்லலாம், அந்த ஜாதகருக்கு தன ரீதியான பிரச்சனைகளோ அல்லது குடும்ப ரீதியான பிரச்சனைகளோ நிச்சயமாக இருக்கும். ஆக இந்த சூழ்நிலைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலும், உதாரணமாக ஒரு ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். முதலில் தொழில் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு பத்தாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும், அல்லது சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறந்து அவருக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் சனி பகவான். அப்பொழுது சனி பகவான் நட்சத்திரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது பூச நட்சத்திரம், அதே போல அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். அதே போல சனி பகவானின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது அதாவது புனர்பூசம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். ஆக இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதியிலோ அல்லது புனர்பூசம், அதற்கு அடுத்தபடியாக சுவாதி, அவிட்டத்திலோ கிரகம் இல்லை என்றாலும், அதே போல பொதுவாக முதலாளித்துவம் என்ற கிரகம் எதுவென்று பார்க்கின்ற பொழுது சூரிய பகவான். அப்பொழுது சூரிய பகவானுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்திலோ அல்லது சூரிய பகவானின் கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரங்களான அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியிலோ இந்த பதிமூன்று நட்சத்திரங்களில், அதாவது ரிஷப லக்னத்தில் பிறந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அடுத்தபடியாக புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, இந்த பதிமூன்று நட்சத்திரங்களில் கிரகம் இல்லை என்றால் அவர் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்ய முடியாது. சொந்த தொழில் செய்தாலும் அவரால் வாழ்வில் ஒரு உயரிய நிலைக்கு நிச்சயமாக வர முடியாது என்பதுதான் உண்மை. ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் எந்த கொடுப்பினையை அனுபவிக்க நினைக்கின்றீர்களோ அந்த கொடுப்பினைக்குண்டான அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களால் ஒரு ஜாதகத்தில் கொடுப்பினையை அனுபவிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, எந்த ஒரு கிரகமும் செயல்படவில்லை, முக்கியமாக ஒரு பாவகத்தினுடைய கிரகம் செயல்படவில்லை என்றால் நீங்கள் என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் ஒருவருக்கு லக்னாதிபதியுடைய நட்சத்திரத்திலோ எனர்ஜி கொண்ட நட்சத்திரத்திலோ அல்லது செவ்வாயுடைய நட்சத்திரத்திலோ செவ்வாயின் எனர்ஜி கொண்ட நட்சத்திரங்களிலோ கிரகம் இல்லை என்றால் அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் எப்பொழுதும் மூளை சம்பந்தப்பட்ட பாதிப்பு உள்ளவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே போல வறுமை நிலையில் இருக்கின்ற முடித்திருத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக ஒருவருக்கு இரண்டாம் அதிபதி நட்சத்திரத்திலோ குருவுடைய நட்சத்திரத்திலோ அல்லது இரண்டாம் அதிபதியினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ குரு பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் எப்பொழுதுமே அன்னதானம் கொடுக்க வேண்டும். இரண்டாம் அதிபதி யாரோ அந்த அதிபதிக்குண்டான கிழமையில் அன்னதானம் கொடுக்க வேண்டும். அதே போல ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ அல்லது எனர்ஜியை கொண்ட அந்த மூன்றாம் அதிபதி நட்சத்திரத்தை எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றாலும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றாலும் அவர்களால் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி பெற முடியாது. நாம் இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் பொதுவாக படிக்கின்ற மாணவர்களுக்கு பேனா நோட்டு புத்தகம், காது கேளாதவர்களுக்கு உதவி செய்வது, இது போன்ற பரிகாரங்களை செய்ய வேண்டும். அதே போல நான்காம் அதிபதி நட்சத்திரத்திலோ செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலோ அல்லது கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அந்த ஜாதகர் எப்பொழுதும் ஆடை தானம் செய்து வர வேண்டும். அடுத்தபடியாக ஐந்தாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ குருவினுடைய நட்சத்திரத்திலோ அல்லது ஐந்தாம் அதிபதியின் கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ குருவினுடைய கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அந்த ஜாதகர் எப்பொழுதுமே ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக ஆறாம் பாவகம், அதாவது ஆறாம் பாவக அதிபதியின் நட்சத்திரத்திலோ அல்லது சனி பகவான் நட்சத்திரத்திலோ அல்லது சனி பகவான் எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ ஆறாம் அதிபதியினுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அவர் எப்பொழுதும் மருத்துவ உதவிகளை செய்து வர வேண்டும். அடுத்தபடியாக ஏழாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலோ ஏழாம் அதிபதியினுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ சுக்கிரனுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் திருமண உதவிகளை செய்ய வேண்டும். அதே போல சமுதாய பணி செய்யக்கூடிய இந்த குப்பை அள்ளுபவர்கள் இது போன்ற நபர்களுக்கு உதவிகள் செய்து வர வேண்டும். அதே போல ஒரு ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியின் நட்சத்திரத்திலோ சனி பகவானுடைய நட்சத்திரத்திலோ அல்லது சனி பகவானின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ எட்டாம் அதிபதியின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு கிரகம் இல்லை என்றால் அவர்கள் எப்பொழுதும் கழிப்பறை சுத்தம் செய்பவர்களுக்கு உதவிகள் செய்து வர வேண்டும். அடுத்தபடியாக ஒன்பதாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ, அதாவது ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரத்திலோ குருவினுடைய நட்சத்திரங்களிலோ கிரகம் இல்லை என்றாலும், அதே போல ஒன்பதாம் இடம் என்பது தந்தையை குறிக்கும். ஆக சூரியனை எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ சூரியனுடைய நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றாலும் அதனுடைய எனர்ஜியை கொண்ட அந்த ஒன்பதாம் அதிபதி மற்றும் சூரியனுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றாலும் அவர்கள் எப்பொழுதுமே உதவிகள் செய்ய வேண்டும். முக்கியமாக பள்ளிக்கூடங்களில் வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு அல்லது கோவிலில் வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவிகளை நிச்சயமாக செய்து வர வேண்டும். அதே போல ஒரு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ பத்தாம் அதிபதியின் எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலோ சூரிய பகவானுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அவர்கள் எப்பொழுதும் கர்ம காரியத்திற்கு உதவிகள் செய்ய வேண்டும். அதே போல முட்டி வலி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலோ அதே போல செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலோ செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ பதினொன்றாம் அதிபதியின் கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றால் அந்த ஜாதகர்கள் எப்பொழுதும் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தெருநாய்களுக்கு உணவளிக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை செய்து வரலாம். அதே போல ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலோ அதனுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ கிரகங்கள் இல்லை என்றாலும், அதே போல பன்னிரெண்டாம் இடம் என்பது சயன போகஸ்தானம் என்று சொல்வோம். அப்பொழுது சயன போக காரகன் யார் என்றால் சுக்கிர பகவான் தான் சயன போக காரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம். அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் பனிரெண்டாம் அதிபதி நட்சத்திரம் என்று சொல்லிவிட்டோம். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலோ சுக்கிரனுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரத்திலோ உங்களுக்கு கிரகம் இல்லை என்றால் நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் ஆசிரமங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், போர்வை தானம் செய்ய வேண்டும், அதே போல செருப்பு தானம் செய்ய வேண்டும். ஆக இது போன்ற உதவிகளை ஒவ்வொருவரும் செய்து வர வேண்டும். ஆக முதலில் நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லையோ கண்டிப்பாக அதனுடைய கொடுப்பினைகளை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அந்த கொடுப்பினைகளை அனுபவிக்க வேண்டும் என்றால் நான் சொன்ன வாழ்வியல் பரிகாரங்களை தவறாமல் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த கொடுப்பினை என்பது கிடைக்கும். ஆக ஒவ்வொருவரும் இந்த நட்சத்திர கொடுப்பினையை அறிந்து ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.